ARASIYAL THADAM நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முரளி. மதுரை மேற்கு தொகுதியில இப்போதைக்கு சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் அதிமுகவை சேர்ந்த செல்லூர் ராஜு அவர்களை கண்டிப்பா தோக்க வச்சாகணும் அப்படின்னு யார் சொல்லிருக்கா? திமுக தலைமையிலிருந்தே உத்தரவு வந்திருக்கான். அதுக்குண்டான வேலையை அமைச்சர் மூர்த்தி இப்ப ரொம்ப வேலையை மும்முரமா ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அரசு சார்ந்த திட்டங்கள், சலுகைகள் உடனே மேற்கு தொகுதியில கொண்டு போய் சேர்க்கணும். மேற்கு தொகுதிக்கு எந்த ஒரு குறை இல்லாத அளவுக்கு திமுக ஆட்சியை செஞ்சோம்னு பேர் வேணும். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுக மேற்க முழுசா கைப்பற்றணும். அதுக்குண்டான வேலையை உடனே செய்யணும். யார்கிட்ட உத்தரவிட்டிருக்கா? மூர்த்தி அமைச்சரிட உத்தரவிட்டாங்க. அந்த வேலை ரொம்ப பக்காவா கிளம்பி இருக்கு. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை மூர்த்தி யாரை கை நீட்டாரோ அவரே இந்த முறை எம்எல்ஏ என்று திமுக தரப்புல முணுமுணுக்கப்படுகிறது. இதை பற்றி நம்ம அதிமுகவை சேர்ந்த செல்லூர் ராஜு அவர்களின் விசுவாசிக்கிட்ட என்னங்க, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அவங்க அமைச்சர், முன்னாள் அமைச்சர் அவர்களை தோற்கடிப்பதற்கு பெரிய சதி திட்டம் நடக்குது. அதுக்கு உங்களால் இந்த முறை கண்டிப்பாக ஜெயிச்சிருவாரா, இல்லை தொகுதி மாறி போகிற மாதிரி சொல்றாங்களே, அது எது வாய்ப்பு இருக்குதா என்று கேட்டதற்கு, என்னங்க மதுரைனா என்னன்னு தெரியும்ல, அதிமுக கோட்டை. அது மதுரை மேற்குனா சொல்லவே வேணாம், அது எங்களோட பல வாய்ந்த கோட்டை. அங்கெல்லாம் யாருமே நல்லா ஜெயிக்க முடியாதுங்க. அமைச்சர் மூர்த்தியே அங்கே நின்னா கூட மண் எடுக்க முடியாது. ஏன்னா அந்த தொகுதி எங்க அண்ணன் செல்லூர் ராஜுன்னு எழுதி கொடுத்தாச்சுங்க. அந்த தொகுதிக்கு பட்டா கூட போட்டு கொடுத்தாச்சு. அவர் இருக்கும் காலம் வரை அவர்தான் இங்க அமைச்சர், ஆட்சி வந்தால் இல்லை எம்எல்ஏ. அதை மீறி யாரும் ஒண்ணுமே செய்ய முடியாது. நேரடியாக ஸ்டாலின் வந்தாலும் சரி, துணை முதலமைச்சர் வந்தாலும் சரி, யாருமே வந்தாலும் எங்க அண்ணனை தோக்க வைக்க முடியாது. ஆனால் அந்த அளவுக்கு செல்வாக்கானவர். நீங்க நினைக்கிற மாதிரி அவரை சாய்க்க முடியும் நினைக்கிறீங்களா? முடியவே முடியாது. மதுரைக்காரங்க பாசத்துக்கும் நேசத்துக்கும் அன்ப அன்பானவங்க. அப்படிப்பட்டவங்க நாங்கள் மதுரையில் எங்கள் அண்ணன் செல்லூர் ராசு அவர்களை விட்டுருவோமா? முடியவே முடியாது. ஏன்னா அந்த தொகுதியை பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, மதுரை மேற்கு தொகுதியை தேர்தல் வரை கடந்து வந்த பாதையெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? நடந்து போனது இது வரைக்கும் ஏடிஎம்கே ஏழு முறை சட்டமன்ற உறுப்பினர் இங்கிருந்து தேர்வாயிருக்காங்க. அதே மாதிரி டிஎம்கே மூன்று முறை, காங்கிரஸ் இரண்டு முறை, சிபிஐ இரண்டு முறை அப்படின்றப்ப உங்களுக்கு தெரிய வேணாமா? அதிகமான முறை இங்கிருந்து தேர்வாகி போனது அதிமுக தான். அதனால இங்க வந்து எதுவுமே செய்ய முடியாதுங்க. அது அவங்களோட ஆசையா கூட இருக்கலாம், எப்படியாவது மேற்க பிடிச்சிடணும், செல்லூர் ராஜுவை தோற்கடிக்க வேணும்னு பெரிய பிளான்லாம் போடலாம். அதெல்லாம் நடக்காது. அவர் அமைச்சர் இருந்த காலத்திலும் சரி, இப்போது எம்எல்ஏ இருக்கக்கூடிய காலத்திலும் சரி, நாங்கள் எந்த ஒரு உதவியும் கேட்டு வந்தாலும் ஓடி ஓடி வந்து செய்யக்கூடியவர். கட்சி சார்ந்த விஷயங்களை சரி, பத்திரிகையாளர்களும் சரி, எல்லாத்தையும் ரொம்ப சகஜமாக பழகக்கூடியவர், ரொம்ப இயல்பாக இருக்கக்கூடியவர். அது அது மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சாதாரண கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இல்லாத அளவுக்கு எங்க எங்க அமைச்சர் ரொம்ப பிரபலமானவர். வைகை டேம்ல தண்ணியெல்லாம் வந்து வெயில் காலங்களில் அதிகமாக நீராவியாகி போகக்கூடாது என்பதற்காக அமெரிக்காவிலேருந்து பெரிய திட்டத்தை கொண்டு வந்து தெர்மாக்கோல் போட்டு தெரியுமில, அந்த திட்டத்தில் உலகளவில் எங்கள் அண்ணன் செல்லூர் ராஜு ஃபேமஸ்ஸு. இவங்கெல்லாம் உள்ளூர் அரசியல்வாதிங்க, அவரெல்லாம் வெளிநாட்டு அரசியல்வாதி. எவ்வளோ திறமையானவர் தெரியுமா? அவரெல்லாம் இங்கே ஜெயிக்க என்பது மிக சாதாரண விஷயம் கிடையாது. அது இந்த முறை பாஜக டிடிவி தினகரன் அதே மாதிரி அதிமுக கூட்டணி எப்படி பலமான கூட்டணி இல்லை, நாங்கள் சிங்கிளானாவே எங்களை அடிக்க முடியாது, நாங்கள் பலமாக இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் சு வெங்கடேசன் வெறும் எவ்வளோ எழுபத்தஞ்சாயிரம் வாக்கு தான் எடுத்தாங்க. ஆனால் அன்னைக்கு பாஜக அதிமுக தனித்தனியாக என்ன, ஆனால் அந்த ஓட்டை சேர்த்தாவே கிட்டத்தட்ட எண்பதாயிரம் ஓட்டு தொண்ணூறாயிரம் ஓட்டு வருது. அதனால எங்கள் மேற்கு தொகுதியை பொறுத்தளவுக்கு எங்கள் அண்ணன் தான் கிங் மேக்கர். அதெல்லாம் யார் வேணுமா என்னமா சொல்லலாம், எங்கள் மேலே எவ்வளோ வேணுமோ பழி போடலாம். எங்கள் அண்ணன் செல்லூர் ராஜு இருக்கு வரை அவர் தான் இந்த தொகுதியோட எம்எல்ஏ, மீண்டும் அவர் தான் அமைச்சர், அவரை ஒன்றுமே அசைக்க முடியாது என்று அதிமுகவினர் ரொம்ப பெருமையோட ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க. இதை பற்றி திமுக காரவங்கிட்ட என்னங்க வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை மேற்கு நீங்க டச்சே பண்ண முடியாதுல, செல்லூர் ராஜு அவர்கள் ரொம்ப பலமா இருக்காராம், நீங்க அமைச்சர் மூர்த்தியே அங்க நிப்பாட்டினாலும் ஜெயிக்க முடியாதாம்ல, ஆனா அந்த அளவுக்கு பலமா இருக்காராம்ல அப்படி சொன்னதுக்கு சும்மா இருங்க, அவங்க ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவாங்க, அவங்க யாருதே தோல்வியை ஒத்துக்குருவாங்க. இங்க இந்த மதுரையில் உள்ள எல்லா தொகுதியுமே எங்களுக்கு சாதகமாக உள்ளது. அதே மாதிரி இந்த மேற்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக உள்ளது. ஏன்னா இந்த முறை இறக்கக்கூடிய வேட்பாளர் ரொம்ப உன்னிப்பா யாரு மூர்த்தி அவர்கள் யாரை கை நீட்டுறாரோ அவங்களே இந்த முறை வேட்பாளர்கள். எங்க அண்ணன் மூர்த்தி நிற்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. அவர் கையை நீட்டக்கூடிய யாரா இருந்தாலும் வரக்கூடிய சட்டமன்றத்தில் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் யாரை கை நீட்டுறாரோ, நீ தான் இந்த முறை இங்கே நிற்கிற, உனக்கு சீட்டு சொல்றாருன்னு வச்சுங்க, கண்டிப்பாக வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள்ளே போவாங்க. அதுக்குண்டான வேலையெல்லாம் நாங்கள் பக்காவாக பண்ணி வச்சிட்டோம். இந்த அதிமுக ஆட்சியில் இது வரைக்கும் எந்த இதுவுமே மேற்கு தொகுதி எந்த நலத்திட்டங்களும் எதுவுமே கொண்டு வரல. இப்போ எங்கள் திமுக அரசு வந்த பின்னாடி, திராவிட மாடல் அரசு வந்த பின்னாடி மேற்கு தொகுதி மட்டும் இல்லை மதுரையவே சூப்பராகி வச்சுருக்கோம். அப்படியே ரோடை பார்த்து தலை சீவலாம், ரோட்டில் போட்டு சாப்பிடலாம் அப்படின்ற அளவுக்கு மிக மிக சூப்பராக பண்ணி வச்சுருக்கோம். அதனால இந்த முறை மதுரை மேற்கு தொகுதி மக்கள் நாங்களே ஓட்டு கேட்க போகிறோம்னா கூட அவங்களே கூப்பிட்டு எங்கள் சின்னத்தில் ஓட்டு மாற்றி மாற்றி போட்டு தள்ளிடுவாங்க. அதனால எந்த முறை எங்களுக்கு நாங்கள் தான் வெற்றி பெறுவோம். இந்த முறை சின்னம்மா இல்லைன்னா கே தனச்செல்வம் அவர்களுக்கு சீட்டு கொடுக்க போவதா அதிக வாய்ப்புள்ளதாக பேசப்படுகிறது. அது மிகவும் தனச்செல்வம் அவருக்கு சீட்டு கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்கிறதா ஏன் சொல்றாங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த ஐ பெரியசாமி அவர்களின் ரொம்ப தீவிர ஆதரவாளர் இருக்கக்கூடிய தனச்செல்வம் அவர் இடத்து அவருக்கு மேலிடத்த செல்வாக்கு அதிகமாக இருக்கிறனால இந்த முறை அவருக்கு தான் சீட்டு கொடுப்பாங்க என்று திமுக வட்டாரத்தில் மேற்கு மாவட்டத்தில் அதிகமாக பேசுகிறாங்க.
அது மூர்த்தி அவர்கள் தனசெல்வம்னா ஓகே கொடுக்கலாம் அப்படின்னு அவர் ஓகே தலையாட்டி விடுவாராம். இந்த முறை தனசெல்வத்துக்கும் செல்லூர் ராஜுக்கு தான் மேற்கு தொகுதியில் மிக கடினமான போட்டி இருப்பதாக பேசப்படுகிறது. இதுதான் மேற்கு மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள். இன்றைய கள நிலவரம் இது. ஏன்னா என்ன வேணும் மாறலாம், அரசியல்ல மிக அதிகமாக வாய்ப்பு இருப்பதாக தனசெல்வம் அவர்களை கூறப்படுகிறது. திமுக அதிமுக இரண்டு கட்சிகள் என்ன கருத்து சொன்னாலும் மக்கள் மனதை யார் வெல்ல முடியுமோ அவர்களை இறுதியாக மேற்கு தொகுதியை வெல்ல முடியும். நன்றி, வணக்கம்.